ஆடுக oonjal ஆடுகவே, அம்மா நீயும் ஆடுக oonjal ஆடுகவே. அன்பே அழகே ஆடுக oonjal ஆடுகவே. அகிலம் யாவும் அகம் மகிழ, அகிலம் யாவும் அகம் மகிழ, ஆனந்தத்தில் மனம் மிக குளிர, பரவசத்தில் இரு விழி கசிய, பரவசத்தில் இரு விழி கசிய, ஆடுக oonjal ஆடுகவே, அம்மா நீயும் ஆடுக oonjal ஆடுகவே. அம்மா நீயும் ஆடுக oonjal ஆடுகவே. ஓம் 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 என்று உரைத்திடவே, ஓம் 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 என்று உரைத்திடவே, உலகெங்கும் உன் பெயர் ஒலித்திடவே, உள்ளத்தை உன்னொழி நிறைத்திடவே, உள்ளத்தை உன்னொழி நிறைத்திடவே, ஆடுக oonjal ஆடுகவே, அம்மா நீயும் ஆடுக oonjal ஆடுகவே. ஜரிகை பட்டாடைகள் அலங்கரிக்க, முத்துமணியாரங்கள் ஜொலி ஜொலிக்க, நறுமண மாலைகள் இசைந்தசைய, நறுமண மாலைகள் இசைந்தசைய, ஆடுக oonjal ஆடுகவே, அம்மா நீயும் ஆடுக ஆடுகவே. மூவரும் தேவரும் பணிந்திடவே, மூவுலகும் தேவரும் பணிந்திடவே, மூவுலகும் உனை ஏற்றிடவே, முத்தமிழால் தினம் போற்றிடவே, முத்தமிழால் தினம் போற்றிடவே, ஆடுக oonjal ஆடுகவே, அம்மா நீயும் ஆடுக oonjal ஆடுகவே. ஆடுக oonjal ஆடுகவே, அம்மா நீயும் ஆடுக oonjal ஆடுகவே. அம்மா நீயும் ஆடுக oonjal ஆடு.